எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சாரியில் கட் பண்ண 80 சென்டிமீட்டர் கட் பண்ணியிருக்கேன் இந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ்னோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 44 இன்ச்சு சைஸ். இந்த 44 இன்ச்சு சைஸை இந்த 80 சென்டிமீட்டருக்குள்ளே நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரிங்களா? சில இடங்களில் ஜாயிண்ட் வருமா என்ன ஏதுங்கிறத நம்ம கட்டிங் பண்ணும்போது பார்க்கலாம். இப்போது கையில் இந்த பார்டர் இருக்கிறதுனால இந்த பார்டரை வந்துட்டு கைக்கு வர்ற மாதிரி நம்ம நாலாக மடித்து போட்டுக்கலாம். இந்த இடத்துல இந்த பிசிறு இருக்கிறதுனால இது வேண்டாம், இதை கட் பண்ணிடுவோம். பிசிறியில் ஹோல் இருக்குது, நெசவனோட ஹோல் இருக்குது, அதனால் இதை கட் பண்ணிடுவோம் நம்ம, இது வேண்டாம். இப்போ இதை நாம் நாலாக மடித்து போடலாம். இதை இப்படி நாலாக மடித்து போடும்போது இந்த அளவு உங்களுக்கு கைக்கு பத்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. நம்ம ஜாயின் கொடுக்கணும். அதை தனி வீடியோவாக உங்களுக்கு நான் எப்படி ஜாயின் போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். இப்போ இதை நாலாக மடித்து போட்டேன். அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். சரிங்களா? நாலாக மடித்து இது மேலே வச்சிட்றேன். வச்சுட்டு கை நல்ல நீல கை, உங்களுக்கு நீல கை இருந்தும் கூட 80 சென்டிமீட்டரில் நான் கட் பண்ணுறது கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லித்தரேன், நல்லாயிருக்கும், ஈஸியாக கட் பண்ணலாம். இதே அளவு கை கொஞ்சோண்டு ஒரு அரை இன்ச்சு குறைச்சலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதே அளவு வைக்கிறேன், அரை இன்ச்சு குறையும் அவங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா நல்லா நீளமாக இருக்குது கை. இப்போது இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா கையில், இந்த இடத்த இப்படி நல்லா சுருக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எவ்வளோ இருக்குது அப்படின்றத இந்த டேப் வச்சு இந்த இடத்துல அளந்து பாருங்கள். 8.5, நான் 9 வைக்கிறேன். ஏன்னா இது ஃபுல் வாயில் ப்ளவுஸு, நம்ம தைக்க போகிறது வந்துட்டு லைனிங் ப்ளவுஸு, அதனால் அதே அளவு வச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. அப்புறம் இந்த வளைவு வெட்டுறதுக்கு இந்த 9 இன்ச்சு கை நல்லா பெருசாக இருக்கிறதுனால இங்கே வந்து நம்ம ஒரு 3.5 இன்ச்சில் கொடுப்போம். சாதாரணமாக 3 இன்ச்சில் தான் இந்த இதை வந்து மார்க் பண்ணுவோம். நம்ம இதில் வந்துட்டு 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். அப்போ தான் கை வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு சென்டிமீட்டருக்கு இதோட இதுதான் அளவு, இது எக்ஸ்ட்ரா. சரிங்களா? மொத்தமாகவே 9 தான் இருந்துச்சு. அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கையை தையலோடு சேர்த்து பாருங்கள், 8.5 8.75 அந்த மாதிரி தான் வருது. நம்ம ஒரு 9.25 வச்சுப்போம். இது இதுக்கு. இப்போது இதுதான் உயரம். இதிலிருந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இது இவங்களோட அளவு, இது எக்ஸ்ட்ரா. சரிங்களா? இப்போது இதிலிருந்து ஒரு வளைவு இப்படி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த கையை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் தனியாக.
முன்கையெல்லாம் வந்து ஜாயிண்டெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அப்புறமா கூட வெட்டலாம். லைனிங் கிளாத்தில் மட்டும் நான் வெட்டி காமிக்கிறேன். மெயின் கிளாத்தில் இதில் முன்கை வெட்ட மாட்டேன். ஏன்னா மெயின் கிளாத்தில் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் இப்போது இங்கே ஒரு 1.25 இன்ச்சு கேப் விட்டுடுங்க. இங்கே இதுதான் அவங்களோட அளவு அப்படின்றதுனால இங்கேயும் ஒரு கொஞ்சம் தூரம் விட்டுட்டு ஒரு அரை இன்ச்சில் இப்படியே இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதை தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம் நம்ம. ஓகேவா? இப்போது சென்டரை கார்னர் பண்ணிக்கலாம். இதை நம்ம ரெண்டாக வெட்டிக்கலாம். இதுக்கு நம்ம ஜாயின் கொடுத்து தைக்கணும். இந்த நான் ஸ்டிச்சிங் வீடியோ தனியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது முடிஞ்சுது, கை முடிஞ்சுது. மீதி இருக்கிறது உடம்பு பகுதி இருக்குது. உடம்பு பகுதியை இந்த கரபாகம் இருக்கு இல்லையா, இது வந்து கீழே முதுகுக்கு வர்ற மாதிரி வேணும் அவங்களுக்கு. இந்த கரபாகம் கீழே முதுகுக்கு வர மாதிரி இருக்கணும். இவங்களது 44 இன்ச் சொல்லியிருந்தேன் ப்ளவுஸு. அப்போது 11 12.5 இன்ச் வைக்கலாம். 44னா 11 சரிங்களா? எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் வருது. 12 இன்ச்சில் 12.5 இன்ச்சில் நம்ம கரெக்டாக துணியை மடித்து போடுறேன். இந்த கரபாகம் கீழே முதுகுக்கு வர்ற மாதிரி வச்சு வெட்டுறேன். சரிங்களா? இப்போ நான் இது மேலே லைனிங் கிளாத்தை எடுத்து போடுறேன். சாதாரணமாக லைனிங் கிளாத்தை வெட்டிட்டு அப்புறமா மெயின் கிளாத்தை போட்டுக்கிட்டு வெட்டிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரே வேலையாக சொல்லித்தரேன், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? பார்த்தா 11.5 தான் இருக்குது, 12.5 வேணும். 12.5 இன்ச்சில் லைனிங் கிளாத்தை இப்போ நம்ம மடக்கி போட்டாச்சு. சின்ன சின்ன ஜாயிண்ட்டுகள் வரத்தான் செய்யும், நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைச்சாகணும் பெரிய ப்ளவுஸில். சரிங்களா? எப்போவுமே நான் இந்த துணியை விட இந்த லைனிங் கிளாத்து இன்னொரு அரை சென்டிமீட்டர் கீழே வைக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த துணியை விட இது நான் அரை சென்டிமீட்டர் கீழே தான் உயரம் அதிகமாக வைக்கிறேன். தைக்கும்போது அதை நாம் உள்ளே கொடுத்து தைக்கணும், அதுக்காக. இதுதான் அளவு. பாருங்கள், இந்த இடம் இது தையலுக்கு உள்ளே போயிடும், அதனால் இதுதான் அளவு. சரிங்களா? இப்போது அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்ம முதுகு பகுதி உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிடுவோம். டேப்பில் மேலே ஷோல்டர்லேருந்து உடம்பு உயரம் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்றதை நம்ம செக் பண்ணோன்னா 15.5 இன்ச் வருது. சரிங்களா? 15.5.
15.5 மேலே தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போது நம்ம இந்த 15.5 ஒரு மார்க்கும் தையலுக்கு ஒரு அரை இன்ச் மார்க்கும் பண்ணிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம நெக் அகலம் வந்துட்டு நான் 44 இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னும் போது நெக் அகலம் வந்து 3.5 இன்ச் வச்சிங்கன்னா தான் நல்லா வந்து முதுகுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? 3 இன்ச்சும் கூட பத்தாது, டைட்டாக தான் இருக்கும். அடுத்தது ஷோல்டர், அவங்க ப்ளவுஸில் ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அதையே வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பக்கம் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன், இந்த பக்கம் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு 3 இன்ச்சு வரணும் எப்போவுமே. இது 3.25 இருக்குது, அவங்க அளவுக்கே வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போ 9 இன்ச்சு அகலம் வச்சுருக்கிறதுனால நம்ம ஒரு 6, 6.25, 6.5 இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சாதான் அந்த 9 இன்ச்சுக்குள்ளே இந்த கை வந்து பொருந்தி உட்காரும். இப்போது இதை ஒரு ரவுண்டு பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நெக்குக்கு எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் இன்னொன்றும் பண்ணி பார்க்கலாம். இப்படி வச்சு இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கரெக்டாக இருக்கிற அளவுக்கு வைக்கலாம். இதுவே எக்ஸ்ட்ரா பத்தாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுருவோம். அடுத்தது கழுத்தினோட உயரம், கீழே முதுகு பகுதியை இப்படி ரெண்டாக அளவு ப்ளவுஸை மடித்து போட்டுக்கோங்க. கீழே இருக்கிற இந்த உயரத்துலேருந்து இங்கே கீழே வைங்க, இந்த இடத்துல மார்க் பண்ணுங்கள். இதுதான் அவங்க கழுத்து. எந்த கரெக்ஷன் அவங்க சொல்லலை அப்படின்னா இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது பேக் தட்டுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. கட் பண்ணி எடுக்கிறேன். இது காட்டன் தான் அப்படின்றதுனால சிந்தட்டிக்காக இருந்தால் லைனிங் தனியாக மெயின் கிளாத்து தனியாக கட் பண்ணிகிட்ருக்கலாம். இது காட்டன் தான் அப்படின்றதுனால நீங்கள் ஒரே வேலையாக ரெண்டையுமே கூட கட் பண்ணிக்கலாம். இந்த ஆம்கோல் பொறுத்த வரைக்கும் ஒரு அளவு வெட்டிட்டீங்க அப்படின்னா பத்தலைன்னா கூட தைக்கும்போது மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி கூட வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போது பேக் தட்டுக்கான வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து மீதி இருக்கிற துணியில தான் நம்ம ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ண போகிறோம். 80 சென்டிமீட்டர் தான் கட் பண்ணேன்னு சொன்னேன் உங்களுக்கு நான் ப்ளவுஸ்லேருந்து. இப்போ அந்த 80 சென்டிமீட்டர்லேயே நம்ம எப்படி ஒரு 44 இன்ச்சு ப்ளவுஸுக்கு இது பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் இருக்குது, இந்த ஹோல் இருக்குது. அதனால் அதை வந்து சேர்த்த வேண்டாம், வெட்டி எடுத்துடலாம். இது வேண்டாம். இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஷோல்டரில் தெரியும். இப்படி வெட்டி எடுத்துட்டு கரெக்டாக ரெண்டையும் நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து லைனிங் கிளாத்தையும் எடுத்து ஜாயிண்ட் வரும், சில இடங்கள்ல நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இப்படி வச்சுருங்க. இப்போது ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இங்கே மேலே பகுதியில் கழுத்து பகுதி இருக்கும் இல்லையா, ஃப்ரண்ட் நெக்கு, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி இந்த ஷோல்டர் இப்படி பிடிங்க. இப்படி இந்த விரல் இப்படி பிடிச்சி கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் வச்சுக்கோங்க. இப்படி கிராஸாக வைங்க. கிராஸ் பீஸ் இந்த ஜாக்கெட்டு இப்படி கிராஸாக வச்சு கரெக்டாக பதிஞ்சா மாதிரி இப்படி வைங்க. வச்சு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு இந்த பக்கம் விட்டுட்டு இதை இந்த நெக் பிளேஸை அப்படியே ஒரு 1/4 இன்ச்சு வெளியில் தள்ளி நீங்கள் மார்க் பண்ணிட்டு வரணும். உள்ளே அதே இதில் கொண்டு போகாதீங்க. தைச்சதுக்கப்புறம் இது அதே அளவு வந்துடும். தைக்காத்துக்கு முன்னாடியே நம்ம அதே அளவு வெட்டணும்னா ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இதை நல்லா இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இங்கேயும் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தான் மார்க் பண்ணணும். இதோட இந்த அளவு இருக்குது. இது வந்து ஒரு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும். எதுக்குன்னா இந்த டாட் பிடிக்கணும், கழுத்து தைக்கணும், ரெண்டாவது பட்டி தைக்கணும். அதுக்காக இந்த 1.25 இன்ச்சு ஜாஸ்தி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த இடத்த மார்க் பண்ணியாச்சு. இப்போது 12.5 இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, இதிலிருந்து இந்த கார்னர்லேருந்து 12.5 இன்ச்சு இங்கே வருது. அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி இங்கேருந்து 12.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வருது. இதே ரெண்டையும் ஒரு கோடு போட்டுடுங்க. ஆம்கோலையும் வெட்டி நம்ம வரைஞ்சிக்கலாம். இது முன்னாடி ஃப்ரண்ட் ஆம்கோலுங்கிறதுனால நல்லா படிஞ்சு கொண்டு வாங்க. அடுத்தது இந்த உயரம். இந்த உயரம் இந்த இடத்துலேருந்து நல்லா இப்படி வளைவாக, டீப் வளைவாக வரணும். இப்படி கொண்டுட்டு வாங்க. உயரம் பார்த்தீங்கன்னா அது 15.5 இன்ச்சு இருந்தது பேக்கு, இது 14.5 இருக்குது. இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்லா ஹைட்டானவங்க இவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்படி கொண்டு போயிடுங்க. இந்த இடத்துல நம்ம ஜாயின் கொடுத்துடலாம். லைனிங் கிளாத்துக்கு அகலம் வந்து லைனிங் கிளாத்தில் கம்மியாக இருந்ததுனால பத்தாமல் இருக்குது. இந்த ரெண்டையும் நான் ஜாயின் கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து வச்சுருக்கோம். இதை வந்து கரெக்டாக கீழே துணி கீழே இருக்குது பாருங்கள், இதனோட ஃப்ரண்ட்டு கீழே இருக்கிற வரைக்கும் நகர்த்திக்கலாம். அப்போ தான் மீதி இருக்கிற துணி வந்து பட்டி வெட்டுறதுக்கு நமக்கு வந்து பத்தும். சரிங்களா? கீழே நகர்த்தியாச்சு. இப்போ இதை நான் கட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒன்றாவே கட் பண்ணுறேன், 4 துணியுமே.
இதில் மட்டும் ஜாயிண்ட் வரும். இப்போ நம்ம மீதி இருக்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கைக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக நான் இதை வெட்டிப்பேன். மீதி இந்த பகுதியில் பட்டி ஜாயின் பண்ணி ரெண்டுக்கும் ஃப்ரண்ட் பட்டி மட்டும் வெட்டிக்குவேன். சரிங்களா? அவ்வளோதான். 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ்லேயே நம்ம ஒரு ஃபுல் ப்ளவுஸ், பெரிய ப்ளவுஸ், 44 இன்ச் ப்ளவுஸ் ஈஸியாக கட் பண்ணுறது சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.